பாத்தியலா உங்க மக என்ன பண்ணிருக்கான்னு பாத்தியலா? இதுக்காக தான் அவளை இங்க கூட்டிட்டு வர வேண்டாம், அவளுக்கு செல்லம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். என் வார்த்தையில ஒரு வார்த்தையை நீங்க கேட்டீங்களா? இப்ப பாருங்க, நம்மள அசிங்கப்படுத்திட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. அதுவும் அந்த சரோஜா மகனை கல்யாணம் பண்ணிருக்கா. நினைச்சாலே எனக்கு கேவலமா இருக்கு. ஒண்ணும் இல்லாத பிச்சைக்காரன் அவன். நம்ம எங்க அவன் எங்க? அவனை போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிருக்கா பாருங்க. இதுக்கு நீங்க காலையிலே எழும்பி போயிருக்கிய. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த கல்யாணம் நடந்திருக்கு, அப்படிதானே? உங்க மகளுக்கு எல்லா விஷயத்திலயும் சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த விஷயத்துல நீங்க சப்போர்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிய. என்னைய எல்லாரும் சேர்ந்து முட்டாளாக்கி இருக்கிய.
ராணி, நம்ம பிள்ளைதான் பொண்ணுன்னு எனக்கே தெரியாது. நானே நம்ம பிள்ளை இப்படி பண்ணிட்டாலேன்னு டென்ஷன்ல தான் உட்கார்ந்துருக்கேன்.
நடிக்காதங்க, நீங்களும் சேர்ந்துதான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிய.
இல்ல ராணி, எத்தனை தடவை தான் உன்கிட்ட சொல்றது? முக்காடு போட்டு உட்கார்ந்துருந்தா எப்படி எனக்கு தெரியும்? நானே ஏதோ ஒரு பிள்ளை தான் உட்கார்ந்துருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவளே அவ முகத்தை காட்டின பிறகுதான் நம்ம பிள்ளைன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
நீங்க போய் தான் சொல்றிய. நீங்க காலையிலே அவளை கல்யாணத்துக்கு கூப்பிட்டிய. நான் விட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சதுனால தான் அவ வீட்டுல இருந்தா. ஆனா அதுக்கப்புறம் அந்த நெட்ட மாதிரி தான் வந்து அவ தான் கூட்டிட்டு வந்திருக்கா. நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டிருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
ஐயோ ராணி, நான் எதுக்கு அப்படி பண்ண போறேன்? உன்கிட்ட சொல்லாம இதெல்லாம் செய்வேனா? நானே பிள்ளை ஏமாத்திட்டாலேங்கிற வேதனையில உட்கார்ந்துருக்கேன் ராணி. நீ வேற நீ டென்ஷன் ஆக்காத.
இதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவளுக்கு செல்லம் கொடுக்காதங்க செல்லம் கொடுக்காதங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா என் வார்த்தை ஒரு வார்த்தை நீங்க கேட்டீங்களா? எப்ப பாரு அவளுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது. நான் இந்த மாதிரிலாம் நடக்க கூடாதுன்னு தான் எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் படிக்க வச்சிருந்தேன் இவளை. ஆனா இந்த வீட்டுல வந்து தங்க வச்சு காதலிக்க வச்சு அவளை இப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டிய.
ராணி, நடந்த விஷயம் எனக்கே அதிர்ச்சியா இருக்கு. நீ மேல மேல நீ டென்ஷன் ஆக்காத ராணி. இது எதுக்குமே நான் காரணம் கிடையாது. பிள்ளை நம்ம கூட இருக்கட்டுமே தான் அங்க இருந்து வர சொன்னேன். அவ இப்படி எல்லாம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ராணி. உன்னை மட்டும் இல்ல, என்னையும் சேர்த்துதான் அவ ஏமாத்திருக்கா.
செல்லம் கொடுத்தியல்ல, காலேஜில் சேர்க்க வேண்டாம் கோயிலுக்கு போக வேண்டாம்னு எவ்வளவா சொன்னேன். உங்க அம்மையை கூட அவளை பார்க்க விடுறதுல எனக்கு இஷ்டமே கிடையாது. ஆனா நீங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி பண்ணி அவளை கெடுத்து விட்டுட்டிய. இப்ப பாத்தியல, நம்ம பேச்ச கேட்காம கல்யாணம் பண்ணியிருக்கா. அங்க போய் அவளால நல்லா வாழ முடியுமா? உங்க தங்கச்சியே ஒரு பிச்சைக்காரி, அந்த பிச்சைக்கார குடும்பத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கெட்டு அழிஞ்சுதான் பாப்போற.
ராணி, என்னதான் இருந்தாலும் அவ நம்ம பிள்ளை. இப்படி எல்லாம் பேசாத ராணி.
வந்துட்டியலா திரும்பவும் சப்போர்ட் பண்றதுக்கு? இதுக்கு மேல அவ எனக்கு பிள்ளை இல்ல, நான் அவளுக்கு அம்மாவும் இல்ல. இந்த வீட்டுக்கு அவளுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நம்மளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை தான். அவ எங்க அம்மா வீட்டுல இருக்கா. இதுக்கு மேல ஓடி போனவளை பத்தி இந்த வீட்டுல பேச்சே வரக்கூடாது. இப்படி ஒரு பிள்ளை நான் பெக்கல, நீ இதோட தலை முழிக்கிறேன்.
ராணி, அப்படிலாம் பேசாத. என்னதான் இருந்தாலும் அவ நம்ம பிள்ளைதான். ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டாங்கிறதுனால நம்ம பிள்ளையே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவோம் ராணி. மாப்பிள்ளைக்கும் நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம்.
மாப்பிள்ளையா? எப்படி உங்களுக்கு இந்த வார்த்தை வாயில வருது? அவன் ஒன்னும் மாப்பிள்ளை இல்ல, சரியான மாடு மேய்க்கிறவன். அவன் நம்ம பிள்ளையை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கான். மாப்பிள்ளையா மாப்பிள்ளை? அவனை பத்திலாம் இதுக்கு மேல என் முன்னாடி பேசினியே நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
ராணி, பிள்ளைகள் தப்பு செஞ்சா பெத்தவைய மன்னிக்கணும் ராணி. அதுக்காக ஒரேடியா ஒதுக்க முடியுமா? நம்ம பிள்ளை நல்ல பிள்ளைதான் ராணி. ஏதோ ஒரு சூழ்நிலையால இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டா.
இங்க பாருங்க, இதுக்கு மேல அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினியே நல்லா இருக்காது சொல்லிட்டேன். நானே அவளுக்கு என் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அவளை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்கீல சப்போர்ட் பண்ணி. இதுக்கு மேல அவளை பத்தி இந்த வீட்டுக்குள்ள எந்த பேச்சும் வரக்கூடாது. அந்த பிச்சைக்காரன் வேணும்னு தானே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா. தெரு தெருவா நின்று பிச்சை எடுப்பா, அப்பதான் நம்ம அருமை அவளுக்கு தெரியும். எனக்கு நான் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிட்டாலே தான் வேதனையா இருக்கு. எவ்வளவு எவ்வளவு பெரிய விஐபிஸ் எல்லாம் நான் கூப்பிட்டுருக்கேன். அவங்க கிட்ட எல்லாம் நான் இப்ப என்ன பதில் சொல்லுவேன்? கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னா எதுக்காக நின்னுச்சுன்னு கேட்பாள், நான் என்ன பதில் சொல்லுவேன்? நம்மள அவ எவ்வளவு கேவலப்படுத்திட்டு போயிருக்கான்னு பாருங்க. அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு நான் இப்ப என்ன பதில் சொல்றது? போய் எல்லாருக்கும் போன் போட்டு கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொல்லுங்க.
ராணி, என்ன காரணம் சொல்றது ராணி?
அனு செத்துட்டான்னு சொல்லுங்க.
ராணி,
ஆமா, அப்படிதான் சொல்லணும். இதுக்கு மேல இன்னொரு மகன் உங்களுக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிடுங்க. போங்க, யார் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தோமோ அவிகளுக்கெல்லாம் போன் போட்டு சொல்லுங்க. என் போனை ரெண்டு நாளைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண போறேன். யாருக்கும் பதில் சொல்ல என்னால முடியாது. இந்த கேவலத்தை எப்படி என் வாயினால சொல்றது? எப்படி என்னையும் அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கா பாருங்க. இவ்வளெல்லாம் நான் எந்த ஜென்மத்திலையும் மன்னிக்க மாட்டேன்.
சமந்தி, சமந்தி,
இவியலா? இவி எதுக்கு இப்பங்க வரவ?
ராணி கேள்விப்பட்டிருப்பாவன்னு நினைக்கேன்.
இப்ப நான் என்ன பதில் சொல்லுவேன்? இந்த கேவலத்தை நான் என் வாயினால எப்படி சொல்லுவேன்? இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாளே.
பொறு ராணி, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேப்போம். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
சமந்தி, உங்க மகள் எங்க?
என்ன அவசரமா வந்திருக்கிய?
அது வந்து சமந்தி, என் மருமவளுக்கு வளையல் வாங்கினேன். அதான் அவளுக்கு சேர்தானு போட்டு பார்க்கலாமேன்னு வந்தோம்.
அதுக்கு குடும்பத்தோட தான் வருவீங்களா?
ஆமா சமந்தி, அவளை பார்க்கணும்னு என் மகன் ஆசைப்பட்டான். அதான் அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தோம். ஆமா, என் மருமவளை எங்க? கொஞ்சம் கூப்பிடுங்களேன். அளவு சரியா இருக்கான்னு கையில போட்டு பாத்துரியும்.
அவ இல்ல.
இல்லையா? எங்க சமந்தி போயிருக்கா?
இங்க பாருங்க, எங்களை மன்னிச்சிருங்க.
எதுக்குனே?
என் மக என் தங்கச்சி மகனை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதனால நம்ம ஏற்பாடு பண்ண கல்யாணம் நடக்காது, அதை நிறுத்திருங்க. உங்க மகனுக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
என்ன பொண்ணு வளர்த்திருக்கீங்க நீங்க? நீங்களாம் என்ன குடும்பம்? எங்க கிட்ட சம்மதம் பேசிட்டு நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு பெத்த பொண்ணை கொண்டு போய் வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டீங்களோ? என்ன எங்களை பார்த்தா உங்களுக்கு இளிச்ச வாய் மாதிரி இருக்கும்? எல்லாத்தையும் கேள்விப்பட்டுட்டு தான் வந்தேன். கோயில்ல போய் உங்க மகளுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எங்களை பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி தெரியுதோ? இந்த மாதிரி ஒரு பொண்ணை பெத்துட்டா பத்து லட்சத்தை தான் பதினஞ்சு லட்சத்தை தான் கேட்டீங்களோ? என் மகளுக்கு லட்சத்துல தான் சேலை எடுப்பேன், கோடியில தான் சேலை எடுப்பேன். நீ ஹெலிகாப்டர்ல வரணும், ஏரோப்ளேன்ல வரணும்னு வேற பேச்சு. இப்ப சரியான குப்பை மேட்ல போய் விழுந்திருக்கா. இவளுக்கு இவ்வளவு லட்சம் நாங்க செலவு பண்ணணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எதுக்காக எங்களை ஏமாத்துனீங்க? இந்த மாதிரி ஒரு பொண்ணை பெத்துட்டு உங்களுக்கு வாய் தேவையா?
இங்க பாருங்க, அவ கல்யாணம் முடிச்சதே எங்களுக்கு தெரியாது. நாங்க எங்க சொந்தக்கார பொண்ணு கல்யாணம் தான் போனோம். பார்த்தா அனு தான் பொண்ணா இருந்திருக்கா. அது எங்களுக்கே தெரியாது. எங்களுக்கே அது அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. நாங்களே அவளை சத்தம் போட்டுட்டு தான் வந்தோம். நீங்க மேல மேல இப்படி எல்லாம் பேசி எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. நாங்களே பிள்ளை இப்படி பண்ணிட்டாலேங்கிற வேதனையில இருக்கோம். நாங்க மட்டும் நடந்ததை நினைச்சு என்ன சந்தோஷமாவா இருக்கோம்?
சே, இப்படி ஒரு பொண்ணை பெத்து வச்சுட்டா லட்சத்தை தான் கோடியை தான் கேட்டீங்களோ? இவளுக்காக நான் எவ்வளவு காசு தெரியுமா செலவு பண்ணியிருக்கேன்? மொத்த ரூபாய் எனக்கு வரணும். இப்போ நீங்க சேலை எடுத்திருந்தாலும் சரி, சட்டை எடுத்திருந்தாலும் சரி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் போட்டு விட்ட பணம் எனக்கு வந்தாகணும். மரியாதையா என் மகனுக்கு போட்டு விடுங்க சொல்லிட்டேன். அப்புறம் கல்யாணத்துக்காக மண்டபம் பிடிச்ச செலவு எல்லாத்துக்கும் எனக்கு நஷ்ட ஈடு வந்தாகணும். இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடுத்துருவேன். உங்க குடும்பத்து மேலேயே கேஸ் போட்டு அசிங்கப்படுத்திடுவேன்.
இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம். நீங்க தந்த பணத்தை நான் போட்டு விட்டுருவேன். இதுக்கு மேல அந்த வீட்டுல இன்னும் ஒரு வார்த்தை நீங்க பேசக்கூடாது. போங்க வெளியே.
ஆமா, நாங்க பேசக்கூடாது, உடனே கௌரவம் பாதிச்சிரும். ஒருத்தி ஓடி போயிருக்காளே, இதுல எல்லாம் உங்களுக்கு கௌரவம் பாதிக்கலையோ? என் பிள்ளை கல்யாணம் நின்னு போச்சு. இப்படியா ஒருத்திய பெத்து வளர்க்கறது? என்ன ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னு. பிடிக்கலன்னா முதல்ல சொல்லி தொலைய வேண்டியதானே. இப்ப என் மகன் கல்யாணம் நின்னு போச்சு, இதுக்கு என்ன நான் பதில் சொல்லுவேன்? எல்லார்கிட்டயும் போய் எப்படி சொல்லுவேன்? உங்க மகன் ஓடிட்டாதனால தான் கல்யாணம் நின்னு போச்சுன்னு தான் சொல்ல முடியுமா? சொன்னா இந்த ஊர் உலகம் தான் நம்புமா? என் பிள்ளைய தானே எல்லாரும் தப்பா பேசுவாங்க. உங்க மகளுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிட்டா, பிச்சைக்காரனா இருந்தாலும் அவ கட்டிட்டு போயிட்டா. என் பிள்ளைக்கு யார் பொண்ணு தருவா? என் பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகுறது? கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. விடிஞ்சா கல்யாணம், இன்னைக்கு ஓடிட்டாள. நாங்க எப்படி வெளிய தலைய காட்டுவோம்? என் மகன் எப்படி வெளிய தலை காட்டுவான்? எங்க குடும்பத்தையே கேவலப்படுத்திட்டு போயிட்டாளே, அவளா உருப்படுவாளா?
இங்க பாருங்க, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. நீங்க செக்யூரிட்டியை கூப்பிடட்டுமா வெளியே போறீங்களா? போங்க வெளியே.
நீ இந்த மாதிரி பேசுறதுனால தான் உன் மவ இப்படி செஞ்சுட்டு போயிருக்கா. உனக்கு இதுவும் வேணும், என்னமா வேணும். பணத்தை மரியாதையை போட்டு விட்டுரு, இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். ஏங்க வாங்க போவோம்.
பாத்தீங்களா, உங்க மக நம்மளுக்கு தந்த பரிசை எவ்வளவு பெரிய கேவலத்தை தந்துட்டு போயிருக்கா பாருங்க. இதுக்கு மேல அவளை போய் நீங்க பாக்குறது பேசுறது ஏதாவது நான் கேள்விப்பட்டேன், அப்புறம் என்ன நடக்கும்னே உங்களுக்கு இப்ப தெரியாது. இதுக்கு மேல அவ நம்மளுக்கு வேண்டாம்.
ஏய்ய பேரண்டி வெளியவே ஏன் பண்ணிக்கா, உள்ள வா.
பாட்டி, அம்மா வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்லிட்டு போனாங்க. எப்படி பாட்டி உள்ள வர்றது? திட்டுவாங்க பாட்டி, அம்மா கூப்பிடுங்க பாட்டி.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாயா, நீ உள்ள வா. இல்லப்பா இங்கே நில்லு.
ஏன் பாட்டி வாணி கூப்பிட்டீங்க, இப்ப வர வேண்டாங்கிறீங்க?
உங்க அம்மைய கூப்பிட்டு ஆரத்தி எடுக்க சொல்லி அப்புறமா உள்ள போலாம். மாதா மாதிரியே கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீல்ல, ஆரத்தி எடுத்துட்டு உள்ள போகணும். இங்கே நில்லுப்பா, உங்க அம்மைய ஆரத்தி எடுத்துட்டு வர சொல்லி. சரோஜா, எம்மாடி சரோஜா, சரோஜா, எம்மா சரோஜா, போய் ஆரத்தியை கரைச்சி எடுத்துட்டு வாம்மா. உன் மகனும் மருமகளும் வந்திருக்காவ, ஆரத்தி எடுத்தாம உள்ள கூப்பிடணும். சீக்கிரமா ஆரத்தியை கரைச்சி எடுத்துட்டு வா.
யாரு யாருக்கு மகன்? கோயில வச்சு இவனை நான் தலை முழிக்கிறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். நீ எதுக்காக இப்ப இந்த வீட்டுக்கு இவனை கூட்டிட்டு வந்தா?
எதுக்குமா நீ இப்படி பேசியா? உன் சம்மதத்தோட தானே பிள்ளை கல்யாணம் முடிச்சான். அவன் என்ன ஓடி போய் கட்டிட்டு வந்தானா, இல்ல உனக்கு மறைச்சு கல்யாணத்தை முடிச்சானா? நீ தானே இந்த கல்யாணத்துக்கே தாலி வாங்கி கொடுத்தா. அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டி நீ தானே சொன்ன. உன் பேச்ச மதிச்சு தானே அவன் தாலியை கட்டுன. அம்மா சம்மதம் இல்லாம நான் தாலியே கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த பிள்ளை அவன். நீ சொன்னதுனாலதான் தாலியே கட்டின. அந்த பிள்ளைய உனக்கு பிடிச்ச பிள்ளைன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. உன் மகனுக்கு பொண்ணு கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியம்மா. இப்ப பிள்ளைகள் மேல இப்படி கோவப்பட்டா என்னம்மா அர்த்தம்?
நீ வாய மூடுமா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் பிள்ளைக்கு அவ யாரோ ஒரு பிள்ளை நினைச்சுதான் பொண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த ராணி மவான்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அந்த தெச பக்கம் நான் வந்திருக்க மாட்டேன், தாலி வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். என் மகனை தாலி கட்டுன்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன் அந்த ராணியை என் காலில் விழுந்து அழுதுருந்தா கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். இனி ஏமாத்தி கல்யாணம் முடிச்சிட்டு இப்ப வந்து நீ பேசிட்டு இருக்க போல.
எம்மாடி சரோஜா, எல்லாத்துக்கும் நான் தாம்மா காரணம். உன் மகன் அம்மைக்கு தெரியாமல கல்யாணம் முடிக்காண்டான்னு தான் சொன்னேன். ஆனா நான் தான் உங்க அம்மைக்கு தெரிஞ்சா சம்மதிக்க மாட்டாயா, கல்யாணத்தை முடிச்சிட்டு சொல்லுவோன்னு சொன்னேன். பாவம் அவன், நான் சொன்னதுனால தான் அந்த பிள்ளைய கல்யாணமே முடிச்சான். இல்லனா உன் சம்மதத்துக்காக தான் காத்துட்டு இருந்திருப்பான். அது மட்டும் இல்லம்மா, ராணி அவசர அவசரமா அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாமா. பிள்ளைகள் காத்து இருக்கணும்னு நினைச்சாலும் அந்த ராணி விட மாட்டா. அந்த பிள்ளைய அவசர அவசரமா வேற ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்திருப்பா. மனசார ரெண்டு பிள்ளைகள விரும்பிட்டு வாமா. எப்படி என்ன ஒருத்தனை கட்டிட்டு அவ சந்தோஷமா இருப்பா, இவன் விட்டு கொடுத்துட்டு எப்படி சந்தோஷமா இருப்பா, நீயே சொல்லு. அதனாலதான் பிள்ளைகள் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சேன். நீ அம்மா மேல கோவப்படாதம்மா.
கோபப்படாம உன்னை கொஞ்சம் சொல்றியோ? நீ பண்ணது எனக்கு எதுவுமே பிடிக்கல. நீ எனக்கு பண்ணது பெரிய துரோகம். உன்னைய நம்பினேன், என் பிள்ளைன்னு இவனையும் நம்பினேன். இந்தா எங்கேயோ இருந்து வந்தவன் நீ, அவளையும் நம்பினேன். ஆனா எல்லாரும் சேர்ந்து என் முதுகுல குத்திட்டியல்ல.
அம்மா மன்னிச்சிருங்கம்மா.
யாரு யாருக்கு அம்மா? அம்மானே நீ நீ நினைச்சிருந்தாச்சுன்னா இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருப்பியா சூர்யா?
அந்த ராணி மவளை நீ கல்யாணம் பண்ணிருப்பியா? இவ அம்மாக்காரி எனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுமா? நீ அவ மகளே கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு இப்ப பெரிய துரோகம் பண்ணிருக்கா. என் மூஞ்சிலே முழிக்காத, மரியாதை அங்க இருந்து பேரு.
சரோஜா போன்னு சொன்னா பிள்ளைகள் எங்கம்மா போவான்? இப்படி எல்லாம் பேசாதம்மா. மத்த பிள்ளைகள் மாதிரியே உனக்கு தெரியாமலே அவன் கல்யாணம் முடிச்சான். நீ கண் குளிர பார்த்து ரசிக்கிற மாதிரி தானே அவன் கல்யாணத்தை முடிச்சான். உன் அண்ணன் மகங்கிற ஒரு காரணத்துக்காக நீ அந்த பிள்ளைய இப்படி ஒதுக்காதம்மா. நீ பெத்த பிள்ளை அவன், இப்படி விரட்டினா அவன் எங்கம்மா போவான்?
இங்க பாருமா, நான் அவனை மட்டும் விரட்டையில உன்னையும் சேர்த்து தான் விரட்டி. நீ இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. மூணு பேரும் அங்க இருந்து என் கண்ணு முன்னாடி நிக்காங்க, போயிருங்க.
சரோஜா அம்மாமா.
அம்மையாவது ஆட்டுக்குட்டியாவது. அந்த ராணி உன்னை துரத்தி விட்டாலே நீ நான் வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருந்தேன் இத்தனை வருஷமா. எனக்கு நீ வீட்டுக்குள்ள இருந்துட்டே துரோகம் பண்ணிருக்கா. நான் பெத்த பிள்ளைய பிரிச்சு என்னொருத்தையும் கட்டி வச்சிருக்கா. போவோமா வீட்டுக்கு.
சரோஜா நீயே ஏத்துக்கிடலன்னா அவ மட்டும் நீ சேர்த்துக்கிடுவாளாம்மா? இல்ல பிள்ளையில தான் சேர்த்துக்கிடுவாளா? இப்படி எல்லாம் பேசாதம்மா. ஆரத்தி எடுத்துட்டு வாமா, பிள்ளைகளுக்கு ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போவோம்.
முடியாது, நீ சொல்ற எதுவுமே நடக்காது. போங்க இங்க இருந்து.
சரோஜா
இங்க பாருங்க, நீங்க என்ன சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும். யாருக்கும் இந்த வீட்டுக்குள்ள இடம் கிடையாது. பெத்த தாயின்னு என்னை மதிச்சு ஒரு வார்த்தை சொன்னானா அவ தானே முக்கியம்னு என்னை ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணிருக்கான். அவ கூட பேரட்டும். நீங்க அமைதியா இருங்க, வாயை மூடிட்டு இருங்க. என்ன எதுக்கு என் வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருக்கே, போயிட்டே இருங்க.
எம்மாடி சரோஜா, அவன் என்ன உன்னை ஏமாத்திட்டாமா கல்யாணம் பண்ண?
ஆமா, என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிருக்கான். நான் இவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன்னு உனக்கே தெரியும். ஏன் அவனுக்கும் தான் தெரியும். என் நம்பிக்கையை நாசமாக்கிட்டான். இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் கனவையே மண்ணள்ளி போட்டான். இதுக்கு மேல இவன் இங்க நிக்க கூடாது, என் கண்ணுல முழிக்க கூடாது. போயிட்டே இருக்க சொல்லு. நீ எங்க நிக்காத பேரு.
சரோஜா
இங்க இருந்து போன்னு சொன்னேன்.
ஐயா சூர்யா பாப்பா போவோம்.
பாட்டி, அம்மா.
உங்க அம்மா ரொம்ப கோபடி ஐயா, வா போவோம். அம்மா பியாத்தி மாமா.
என் பிள்ளை என்னைய விட்டு போயிட்டான். இது எல்லாத்துக்கும் காரணம் ராணி ராணி மவளம் தான். ஏங்க, நான் பெத்த பிள்ளைய வாய்னாலே வெளியே போன்னு சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் அவதாங்க.
சரோஜா இப்ப கூட ஒன்னும் இல்ல, பிள்ளைய கூடுவோமா?
வேண்டாம், அவனுக்கு அவ தானே முக்கியம். அவளுக்காக தானே எனக்கு தெரியாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கான். எப்படியோ போய் தொலையட்டும்.
சரோஜா அப்புறம் எதுக்கு சரோஜா வருத்தப்படியா?
பெத்த மனசுங்க, உயிரே வச்சிருந்தேன் அவன் மேல. எவ்வளவு வருத்திக்காக எனக்கு துரோகம் பண்ணிட்டானே, என்னால தாங்க முடியலங்க. என் மனசுலாம் வலிக்குது.